அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். குருச்சந்திர யோகத்தை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. குருச்சந்திர யோகம் என்னோடய ஜாதகத்தில் இருக்கா சார், அதை பற்றி ஏதாவது கொஞ்சம் நல்ல பலன் இருக்கா அப்படின்னு கூட கேட்டிருக்கீங்க. யோகம் அப்படின்னாலே வந்து கிரக சேர்க்கை அப்படின்றத வந்து ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்பட்ட ஒன்று அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். இந்த குருச்சந்திர யோகம் வந்து நல்ல யோகம், கெட்ட யோகம், இதை வந்து சுபயோகம் அசுப யோகம் அப்படின்னு ரெண்டு வகையாக சொல்லியிருக்காங்க. யோகம் அப்படின்னு நீங்கள் நல்லது அப்படின்னு நினச்சிடாதீங்க. கெட்ட யோகம் இருக்குது, நல்ல யோகமும் இருக்குது ஜாதகத்தில். யோகம் அப்படின்ற சமஸ்கிருத சொல்லுக்கு வந்து சேர்க்கை அப்படிங்கிறது வந்து பொருள், அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். வியாழனும் சந்திரனும் அந்த ரெண்டு கிரகம் வந்து தங்களுக்குள் தொடர்பு கொள்ளும் நிலையத்தான் வந்து குருச்சந்திர யோகம் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்காங்க. இது தொடர்பு கொள்ளும் நிலை அப்படிங்கிறது வந்து தேய்பிறை சந்திரனோடு குரு சேர்ந்திருக்காரா, அல்லது வளர்பிறை சந்திரனோடு, அல்லது பா அமாவாசை சந்திரனோடா, அல்லது வளர்பிறை தேய்பிறை அமாவாசை சந்திரன் பௌர்ணமி சந்திரன், இந்த மாதிரி நாலு நிலைகளில் எந்த சந்திரனோடு அந்த குரு தொடர்பு கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறத தான் நீங்கள் துல்லியமாக கவனிக்கணும் ஜாதகத்தில். ஆமாம், ஒரு ஜாதகம் அப்படிங்கும்போது குருச்சந்திர யோகம் இருக்குது அப்படின்னு பொத்தம் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பொத்தம் பொதுவாக பார்க்கும் பொழுது அந்த குருச்சந்திர யோகத்தில் கிட்டத்தட்ட நாளைக்கு அமாவாசை இன்னைக்கு பிறந்திருக்கிறாரு அப்படின்னு வைங்களேன், அது வந்து முழுக்க முழுக்க ஒரு என்ன சொல்கிறது, கிட்டத்தட்ட தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் பௌர்ணமிக்கு மறுநாள் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய சந்திரனுக்கு ஓரளவுக்கு ஒளி இருக்கும். அது வந்து முழுமையான தேய்பிறை நம்ம சொல்லிட முடியாது. அதனால் அந்த சந்திரனுடைய நிலை என்ன, குருவும் சந்திரனும் சேர்ந்துருக்கும் போது நம்ம சந்திரனை தான் முக்கியமாக பார்க்கணும். சந்திரன் வந்து ஒரு ராசி இருபத்தேழு, அந்த பன்னெண்டு ராசியும் வந்து இருபத்தி எட்டு நாளில் கிட்டத்தட்ட சொல்லப்போனால் ஒரு மாதத்தில் வந்து ராசி மண்டலத்தை சுற்றி வந்துடுவார். அதனால தான் வந்து சந்திரனும் குருவும் சேர்ந்துருக்கும் பொழுது கொஞ்சம் உன்னிப்பாக அதை கவனிக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதுலேயும் வந்து லக்கண ரீதியாக நீங்கள் பார்க்கணும். மேசம் முதல் மீனம் வரை பன்னெண்டு லக்கணம் இருக்குது. அது எந்த லக்கண ஜாதகக்காரங்களுக்கு வந்து குருவும் சந்திரனும் தொடர்பு கொண்டு சேர்ந்துருக்கிறது, இணைஞ்சிருக்கிறது, அல்லது ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிறது நல்லது அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, மேச லக்கண ஜாதகக்காரங்களுக்கு, சிம்ம லக்கணம், கடக லக்கண ஜாதகக்காரங்களுக்கு, அடுத்து என்னது விருச்சிக லக்கணம், இந்த மாதிரி லக்கணாதிபதிக்கு நண்பராக வரக்கூடிய கிரக அமைப்புகளில் வந்து அந்த கிரகம் சேர்ந்துருக்கிறது வந்து ஒரு நல்ல யோகம்னு சொல்லலாம். அது அந்த யோகமானது என்ன செய்யும்? முதல்ல வந்து ப்ராக்டிக்கலான இதுக்கு வந்துடும். நம்ம வந்து அதாவது வந்து நம்ம எத்தனையோ நீங்கள் வீடியோக்கள் கேட்டுக்கலாம், எத்தனையோ ஜோதிட புஸ்தகங்கள் படிச்சிருக்கலாம். எனக்கு குருச்சந்திர யோகம் இருக்குது, குருச்சந்திர யோகம் இருக்குது, குருச்சந்திர யோகம் இருக்குது, இருக்கட்டுங்க. அதனால் என்ன பயன், அதனால் என்ன பலன் வாழ்க்கையில் ஒரு மனிதனை அடைய முடியும், அதை தெரிஞ்சுக்கிடணுங்களா? என்ன சும்மா வந்து எனக்கு குருச்சந்திர யோகம் இருக்குது, குருச்சந்திர யோகம் இருக்குது அப்படின்னு எல்லாரும் மாதிரி நானும் சொல்லிட்டு போயிட்டேன், உங்களுக்கு வந்து அது என்னன்னே தெரியாமல் போயிரும்ல. இப்போ ஒரு மேச லக்கண ஜாதகர் எடுத்துக்கிடுவோம். நான் லக்கண ரீதியாக சொன்னால் தான் உங்களுக்கு புரியும். லக்கண ரீதியாக வந்தால் தான் நானும் பலன் எடுத்து உங்களுக்கு விளக்கம் கொடுக்க முடியும். அப்போ ஒரு மேச லக்கண ஜாதகத்துக்கு நான்காம் வீட்டு அதிபதி சொல்லக்கூடிய அந்த சந்திரன், இதுலேயும் பாருங்கள் வளர்பிறை சந்திரனா தேய்பிறை சந்திரனா அப்படிங்கிறத நீங்கள் எந்த லக்கணமாக இருந்தாலும் எடுத்துக்கணும். அப்போ மேச லக்கணத்துக்கு நான்காம் வீட்டு அதிபதி சந்திரன் ஒன்பது பன்னெண்டாம் வீட்டு அதிபதியாக குரு பகவானை கூடி அவர் லக்கணத்தில் இருக்கும் பொழுது லக்கணத்தில் இருக்கும் பொழுது இருவரும் சேர்ந்துருக்காங்க. அப்போ அங்கே குருச்சந்திர யோகம் செயல்படுது. அப்போ அந்த ஜாதகருக்கு நல்ல ஒரு மாடி வீடு இருக்கும். மாடி வீட்டில் அவர் பிறந்திருப்பார், மாடி வீட்டிலே வசிப்பார். இது வந்து ஒரு பொதுவான பலன்கள். எதுக்கு மாடி வீடுன்னு சொல்கிறேன்னு கேட்டிங்க அப்படின்னா, நான்காம் வீட்டு ஆதிபத்தியம் பெற்ற சந்திரன் தான். நான்காம் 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 பாவ பலன்கள் என்ன? வீடு, மண்மனை தோட்டம், தாயார், தாய் வழி உறவு நிலைகள், சுகஸ்தானம், வித்தை ஸ்தானம், இதெல்லாம் அந்த நான்காம் பாவ ஆதிபத்திய பலன்கள் எல்லாமே அந்த ஜாதகருக்கு, அதாவது மேச லக்கணத்தில் பிறந்த ஜாதகருக்கு குருவும் சந்திரனும் சேர்ந்து லக்கணத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நான்காம் வீட்டு பலன்கள் சிறப்பாக இருக்கும், சிறப்பாகவே கிடைக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ தாய் வழி சொந்தங்கள் நல்லா இருக்கும், தாயாருடைய அன்பு, அரவணைப்பு, பாசம் எல்லாமே நல்லா அந்த ஜாதகருக்கு கிடைக்கும். தாய்க்கும் அவருக்குமான அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த தொடர்பு நிலைகள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். தாய் அன்பு என்றைக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஜாதகராக இருப்பார். தாய் பாசம் மிகுந்தவராக இருப்பார். அப்படி சொல்லி அப்படி வந்து நான்காம் வீட்டு ஆதிபத்திய பலன்கள் வந்து மிகச் சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அந்த குருவும் சந்திரனும் கூடியிருக்கும் பொழுது தந்தை, அதாவது ஒன்பதாம் வீட்டு ஆதிபத்தியம் குருவுக்கு இருக்குது. அப்போ தாய் தந்தை இந்த ரெண்டு பேர்த்தினுடைய அரவணைப்பில் மிகவும் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு குழந்தையாக இருக்கும். தாய் தகப்பனாருடைய செல்ல குழந்தையாக அந்த குழந்தை இருக்கும். சரிங்களா? இப்போ நீங்களே இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஜாதகம் மேச லக்கணம், லக்கணத்தில் குரு சந்திரனும் கூடியிருக்காங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் அப்பா அம்மாவுக்கு நீங்கள் வீட்டில் வந்து ஒரு நாலஞ்சு குழந்தைகள் இருந்தாலும் சரி, அந்த காலத்தில் நாலஞ்சு குழந்தைகள், இப்போ தான் வீட்டுக்கு ஒன்று ரெண்டு ஆகிப்போச்சு. அப்போ நீங்கள் வந்து எத்தனை அஞ்சு குழந்தை இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாதகத்தில் குருச்சந்திரன் யோகம் இருக்கா, மேச லக்கணத்தில் குருச்சந்திரன் சேர்ந்துருக்கிறாரா, நீங்கள் தான் அப்பா அம்மாவுக்கு பிடிச்ச ஒரு செல்ல பிள்ளை. என்னைக்கு என்னைக்காக இருந்தாலும் என்ன காரணம், அது உங்களுடைய ஜாதகத்தில் இந்த அமைப்பு இருக்கிறதுனால. சரி, ஒரு இதே மாதிரி ஒரு ஜாதக ஒரு வீட்டில் வந்து ஒரு மூணு குழந்தைகள் இருக்காங்க. மூத்தவருக்கு இப்படி இருக்குது, ரெண்டாவது பையனுக்கு எப்படி இருக்குது, மூணாவது, அதாவது மூணு பையங்களில் ரெண்டாவது பையனுக்கும் மூணாவது பையனுக்கும் இந்த குருச்சந்திர யோகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மூணாவது பையனுக்கு வந்து ரிஷப லக்கணம். ரிஷப லக்கணத்துக்கு லக்கணத்திலே வந்து குருவும் சந்திரனும் கூடியிருக்கிறாங்க. அந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த குருவும் சந்திரனும் கூடியிருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப மோசம். கிட்டத்தட்ட சொல்லப்போனால் அந்த ஜாதகரே வந்து ஒரு உடல்நிலை பாதிக்கப்பட்ட ஒரு மனிதராக இருப்பார். என்னாலும் அவர் வந்து ஏதாவது ஒரு நோய் தொற்று இருந்துக்கிட்டே தாக்கிக்கிட்டே இருக்கும். அல்லது வந்து என்ன காரணமே தெரியாத அவர் வந்து நாளுக்கு நாள் மெலிஞ்சிக்கிட்டே போகிறது, ஒரு உடல் ஒரு தேற்றம் இல்லாமல் ஆளே வந்து ஒரு சோதாவாக எப்போவுமே இருக்கிறது, தன்னை ஒரு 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 என்ன சொல்கிறது, இன்னும் சொல்லப்போனால் உடல் ரீதியாக ஒரு பலவீனமான ஆளாக எப்போவுமே காட்டும். அவரை பார்க்கும்பொழுது அந்த தோற்றமே காட்டி கொடுத்து விடும். ஏன் கேட்டிங்க அப்படின்னா இது வந்து குருச்சந்திரா அவயோகம். ரிஷப லக்கணத்துக்கு குருவும் சந்திரனும் கூடவே கூடாது, தங்களுக்குள் தொடர்பு கொள்ளக்கூட கூடாது. அப்படி கூடுனாலே வந்து அது கடுமையான மாரகத்தை உண்டு பண்ணி மரணத்துக்கு கூட கொண்டு போயிடுது. ஆமாம், அவங்களுடைய தசை வரும்போது அல்லது வேறு மாதிரியான ஒரு தசைகள் நடக்குது, அவயோக திசை நடக்குது அப்படின்னா அந்த திசையில் அந்த ஜாதகரை வந்து மரணத்தையே வந்து கொடுத்துரும். ஏன்னா ரிஷப லக்கணத்துக்கு குருவும் சந்திரனும் வந்து கொடிய பாவிகள். நீங்கள் வந்து சுற்றி சுற்றி வரும்போது இயற்கை சுபர் இயற்கை பாவர் அப்படின்னு நீங்கள் படித்து வந்தாலுமே ஒரு ஜாதகம் தனிப்பட்ட ஒரு மனிதனுடைய ஜாதகம் எடுத்து பார்க்க போனால் அதில் வந்து லக்கண ரீதியாக நீங்கள் எடுத்து பாருங்கள். லக்கண ரீதியாக எந்த கிரகம் மாரகாதிபதி எந்த கிரகம் யோகாதிபதினு பாருங்கள். அதை தான் சொல்கிறாங்க. லக்கணத்துக்கு திரிகோணாதிபதிகள் ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதிகள் பாவர் சுபர் ஆனாலும் மிஞ்சும் நற்பலனை தருவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னா சனியோ செவ்வாயோ ஒன்பதாம் வீட்டு ஆதிபத்தியம் பெற்ற கிரகமாக வருது அப்படின்னா அந்த கிரகம் வந்து அந்த ஜாதகருக்கு நன்மை தான் செய்யும். அதே போல் இந்த பாயிண்ட் எடுத்துக்கோங்க. ஒரு லக்கணத்துக்கு வந்து சுப கிரகமாகவே இருந்தாலுமே வந்து அவர் வந்து அஷ்டமாதிபத்தியம் வாங்கக்கூடிய கிரகமாக இருந்துச்சு அப்படின்னா அவர்கிட்ட நீங்கள் நன்மையை எதிர்பார்த்துடாதீங்க. இப்போ கூட ஆன்லைனில் ஒரு கிளைண்ட்டு ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அட்டன் பண்ணேன். அவருடைய ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா லக்கணம் ரிஷப லக்கணம். ஏன் இருக்குது ரிஷப லக்கணம்? குரு மூணுலேருந்து உச்ச குருவோட உச்சம், ரிஷப லக்கணம் குரு உச்சம், உச்ச குருவோட பார்வை நடக்கக்கூடிய தசாநாதன் நடந்தது. அப்போ தசாநாதனில் புத்திநாதனை கணக்கிட்டு ரெண்டாம் வீட்டு அதிபதி புதனை அந்த குரு பார்த்தார். உச்ச குரு பார்க்காரு தான். இது எதுக்காண்டி விளக்குறேன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும், அதுக்காண்டி சொல்கிறேன். இடையில இது சம்மந்தம் இல்லாதது தான் இருந்தாலும் அந்த அனுபவத்தில் பார்த்த ஜாதகத்தை இடையில சொல்கிறேன், லைட்டாக தெரிஞ்சுக்கோங்க. ரிஷப லக்கணம் சொன்னதுனால சொல்கிறேன். இப்போ ரிஷப லக்கணத்துக்கு மூணில் குரு உச்சம், உச்ச குருவோட பார்வை புதனுக்கு கிடச்சிது, சரிங்களா? ஆனால் அந்த புதனுடைய பீரியடு வரும் பொழுது அவர் என்ன செஞ்சிட்டார், அவருக்கு வந்து தெண்டமாக அவருடைய பணத்தை வந்து அதாவது இழக்கக்கூடிய ஒரு நேரம் வந்துருச்சு. அதாவது எட்டாம் வீட்டு அதிபதியினுடைய சேர்க்கையும் பார்வையும் ஒரு ரெண்டாம் வீட்டு அதிபதிக்கு கிடைக்கும் பொழுது பணம் வந்து எப்படி ஆகுதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அபராதம் கட்டக்கூடிய தொகை வந்துடுது. அப்படி இல்லை அப்படின்னா மற்றோருக்காக இவர் அந்த பணத்தை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது. பணத்தை இழக்கிறாரு, ஆனால் தேவையில்லாமல் இவருடைய பணம் அந்த விரயமாகுது. அதான் வந்து ஃபைன் அப்படின்னு சொல்லுவோம்ல, த தண்டனைக்கு வந்து நீங்கள் இவ்வளவு இதை கட்டி வெளில வாங்கன்னு சொல்கிறாங்களா, அந்த மாதிரி ஆகிப்படுது. பாருங்கள், நம்ம ரிஷப லக்கணத்துக்கு குரு உச்சம் பெற்ற குரு பார்க்காரு, நல்லா இருக்குது அப்படின்னு நம்ம பலன் எடுத்திருந்தால், குரு பார்த்தா கோடி நன்மை அப்படின்னு அந்த இடத்துல எடுத்திருந்தா என்ன ஆயிருக்கும்? இது எதுக்கு சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா அப்படின்னா, அப்போ ஆரம்பத்தில் அவர் பட்டதை என்கிட்ட சொன்னார். நான் அந்த தசாபுத்திகளை கடந்து பார்க்குறேன். அப்போ கடந்து பார்க்கும் பொழுது அவருக்கு இந்த பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்காரு. இந்த பிரச்சனை எனக்கு ஒரு ரெண்டு வருஷமாக நடந்தது அப்படிங்கிற. அப்போ நான் அந்த பிரச்சனையை டைம் எந்த டைம் பார்க்குறேன் அப்படின்னா, ரெண்டு கூடிய புதன் புத்தி ஓடி இருக்குது. அப்போ புதன் புத்தி ஓடும்போது அந்த புதனை யார் பார்க்கா? குரு பார்க்காரு. குரு அட்டமாதிபதி, உச்சக்குருவோட பார்வை இருந்துமே எனக்கு ஏன் இப்படி ஆச்சு அப்படின்னு கேட்காரு. உச்சக்குருவோட பார்வை இருக்குன்னு நீங்கள் எடுக்காதீங்க, அஷ்டமாதிபதிங்க. எட்டாம் வீட்டு அதிபதி வந்து அலப்பறையும் துன்பத்தையும் கவலை கஷ்டம் இதைத்தான் கொடுப்பாரு. குருவாக இருந்தால் மட்டும் கொடுக்க கொடுக்க மாட்டாருன்னு நீங்கள் நினைக்கிறது தவறு. என்ன குருவாக இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு பணத்தோட போயிடுச்சு. இது இதுவே பாவக்க எட்டாம் வீட்டு அதிபதி பாவக்கிரகமாக இருந்துச்சு அப்படின்னா ரத்த காயத்தை ரத்த காயம் வரைக்கும் வந்திருக்கும். அதுதான் காரணம். ஆனாலும் குருவாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு வந்து பாதிப்பு பாதிப்பு தானே. பணம் இழந்தவருக்கு தானே அதனுடைய வலியும் வேதனையும் புரியும். ரத்த காயம் வருது அது கூடுதல் அது. ஆனாலும் அதுக்காண்டி குருவோட பார்வை இருந்தது ரத்த காயம் இல்லை, எனக்கு வந்து ஊம காயம் தான் அப்படின்னாலும் ஊம காயமாக இருந்தாலும் பட்டவருக்கு தான் அந்த வலி தெரியும். அதனால் ஜாதகத்தை வந்து குரு பார்க்காருன்னு பொத்தம் பொதுவாக நீங்கள் எடுக்காதீங்க. எட்டாம் வீட்டுக்கு ஆதிபத்தியம் பெற்ற குரு வந்து கெட்டது தான். ஏன்னா அனுபவத்தில் பாருங்கள், அது கரெக்டாக இருக்குது, சரிங்களா? அதனால் வந்து ரிஷப லக்கணத்துக்கு குருவும் சந்திரனும் கூடியிருக்கிறது அவ்வளோ நல்ல நிலை கிடையாது. அதே மாதிரி மிதுன லக்கணத்திற்கு குருவும் சந்திரனும் கூடியிருக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவும் சந்திரனும் மிதுன லக்கணத்துக்கு கூடி இருக்கலாம். ஆனால் அவங்க கூடி இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து பலன் மாறுபடும். நல்ல ஸ்தானங்களில் போய் அவங்க இருக்கக்கூடாது, சரிங்களா? அப்போ நல்ல ஸ்தானம் என்ன? இப்போ உதாரணத்துக்கு ஒன்பதாம் வீட்டில் போய் குருவும் சந்திரனும் கூடியிருக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஒன்பதாம் வீட்டில் சுபக்கிரகங்கள் திரிகோண ஸ்தானத்தில் சுபக்கிரகங்கள் இருந்துக்கிடலாம் அப்படின்ற ஒரு ஒரு இது வார்த்தை இருக்குது. அப்படின்றதுனால அங்கே வளர்பிறை சந்திரனாக வந்து குருவும் அங்கே சேர்ந்து இருப்பது ஒரு வகையில் நல்லது. ஆனால் பதினோராம் இடமான லாபஸ்தானம் சொல்லக்கூடிய இந்த மேசராசியில் மிதுன லக்கண ஜாதகக்காரங்கள் மேசராசியில் குருவும் சந்திரனும் கூடி தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி வளர்பிறை சந்திரனாக இருந்தாலும் சரி அது அந்த ஜாதகருக்கு நன்மையவே செய்யும். ஆனால் கடுமையான தேய்பிறை சந்திரனாக இருந்தால் அங்கே குரு கொஞ்சம் பாதிக்கப்படுவார். இதில் தான் வந்து கொஞ்சம் சில பல நுணுக்கங்கள் இங்கே தான் அடங்கி அடங்கி கிடக்குது. அதான் பொத்தம் பொதுவாக நீங்கள் குருச்சந்திர யோகத்தை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறீங்க. குருச்சந்திர யோகம் வந்து நீங்கள் என்ன லக்கணம் அதை மையமாக வச்சு தான் பேச முடியும். பொத்தம் பொதுவாக குருச்சந்திர யோகத்தை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுட்டீங்க. குருச்சந்திர யோகத்தை பற்றி நான் சொல்லணும் அப்படின்னா இப்படி தான் லக்கண ரீதியாக நான் ஒவ்வொரு லக்கணத்துக்கும் இப்போ மேச லக்கணத்துக்கு அப்படின்னா பொத்தம் பொதுவாக தான் சொல்லியிருக்கேன் லக்கணத்தை வச்சு. அதுக்கு அடுத்துன்னு எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது அப்படிங்கிறதுக்கெல்லாம் பலன் மாறுபட்டுக்கிட்டே இருக்கும்.
மேசலக்கண ஜாதகருக்கு குருவும் சந்திரனும் சேர்ந்து லக்கணத்தில் இருந்தால் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ரெண்டாம் வீட்டில் இருந்தால் எப்படி, மூணாம் வீட்டில் இருந்தால் எப்படி, அடுத்து நாலாம் வீட்டில் இருந்தால் எப்படி, இப்படி பன்னெண்டு வீடுகளுக்கும் பன்னெண்டு வீட்லேயும் வந்து குருச்சந்திர யோகம் ஏற்பட்டிருக்குது அப்படின்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கும்போது, இப்போ உதாரணத்துக்கு மேச லக்கணத்துக்கு எட்டாம் வீட்டில் போய் சந்திரனும் குருவும் கூடியிருக்காங்க. அது ஜாதகமே அவயோக ஜாதகமாயிரும். என்ன காரணம்? எட்டாம் வீட்டில் சந்திரன் நீசம் வருவார், நீசம் பட்ச கிரகத்தோட வேலன் கூடுதாரு. அந்த அந்த ஜாதகத்துக்கு, ஒரு மேச லக்கண ஜாதகத்துக்கு அந்த ஜாதகக்காரரை வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு நல்ல திருப்பு முனையையும், வாழ்க்கையில் வந்து ஒரு உயர்தரமான வாழ்க்கையும், உயர்தரமான வாழ்க்கை இல்லாட்டி கூட ஒரு துன்பமில்லாத ஒரு நிம் ஒரு நார்மலான வாழ்க்கையை கொடுக்கணும்னா கூட இந்த குருவும் சந்திரனும் கொஞ்சம் நல்லா இருந்தால் தான் முடியும். அங்கே லக்கணத்துக்கு இன்னும் சொல்லப்போனால் முக்கியமான கிரகங்களில் ரெண்டு கிரகங்கள் அடிபட்டு போச்சு அப்படின்னா அங்கே ஜாதகம் ஏமாத்துறான், அந்த ஜாதகர் ஏமாத்துறான், அவ்வளோதான். அந்த ஜாதகருடைய வாழ்க்கையில் வந்து இன்பங்கள் வந்து ரொம்ப ரேரு. ஏதோ அத்தி பூத்தார் போல் எப்போவாதான் மற்ற கிரகங்களை வச்சு தான் நம்ம நல்ல பலன்களை சொல்ல முடியும். அதுலேயும் தேய்பிறை சந்திரனா வந்து நீசம் வச்சிருந்தார் அப்படின்னா சொல்லவே வேண்டாங்க. ஏன் எட்டாம் வீட்டிலேருந்து நேரடியாக ரெண்டாம் வீட்டை பார்ப்பாங்க. இங்கே குரே இங்கே குரு பார்க்காரு அப்படின்னு நீங்கள் எடுத்தாலும் அந்த குரு பார்வைக்கு வந்து நெகட்டிவ் பலன் தான் இருக்கணும். ஆமாம், தேய்பிறை சந்திரனா வந்து நீசம் வச்சிருக்காரு, அவரோட போய் குரு சேர்ந்துருக்காரு, அவரோட பார்வை அங்கே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இருக்குன்னு எடுத்தீங்க அப்படின்னா அது அந்தளவுக்கு சொல்கிற மாதிரி பலன்லாம் கிடையாது. இது அதுக்கு தான் சொல்ல வரேன். குருச்சந்திர யோகம்னு நீங்கள் ஒரு வாரத்தில் கேட்டாலுமே வந்து விளக்கம். நான் அப்போ பன்னெண்டு லக்கணத்துக்கும் பன்னெண்டு வீடுகளில் நான் குருவும் சந்திரனை அடித்து உங்களுக்கு பலன் சொல்லும்போது அப்போ எத்தனை விதமான பலன்கள் வரும். ஒவ்வொரு லக்கணத்துக்கும் குருவும் சந்திரனும் ஒவ்வொரு ஆதிபத்தியம் பெறுறாங்க. இப்போ ரிஷப லக்கணத்துக்கு குரு எட்டுக்கும் பதினொன்றுக்கும் அதிபதி, சந்திரன் மூணுக்கு அதிபதி. அப்போ மூணு எட்டு பதினொன்று அந்த கனெக்டிவிட்டி வந்துடுதா? அப்போ மிதுன லக்கணத்துக்கு ரெண்டுக்கும் ஏழு பத்துக்கும் அதிபதி, ரெண்டு ஏழு பத்து அப்படி வந்துடும். அப்போ ரெண்டு ஏழு பத்து இந்த ரெண்டு அந்த மிதுன லக்கணத்துக்கு ரெண்டாம் வீட்டு அதிபதி சந்திரனும் ஏழாம் வீட்டு ஏழு பத்தாம் வீட்டு அதிபதி குருவும் சேர்ந்திருந்து எங்கே இருக்காங்க, அதில் அதில் ஒரு பலன் வரும். இப்படியெல்லாம் வரும் பொழுது அதுக்கடுத்து அந்த இரண்டு கிரகங்களோட அந்த குருவும் சந்திரனும் சேர்ந்திருக்க அந்த சேர்க்கையை இன்னொரு கிரகம் எங்கேருந்தும் பார்க்கிறதா அல்லது இன்னொரு கிரகம் எதுவும் சேர்ந்துருக்குதா? ஒரு மிதுன, இப்போ நான் சொல்கிறது வந்து மிதுன லக்கணத்துக்கு உதாரணம் சொன்னோம்ல, மிதுன லக்கண ஜாதகம், சந்திரனும் குருவும் சேர்ந்துருக்காங்க. சந்திரனும் குருவும் சேர்ந்திருந்து மிதுன லக்கணத்திற்கு ஆகாத மிதுன லக்கணத்திற்கு ஆகாத செவ்வாயும் அவர்களோடு இணைந்து ஒன்பதாம் வீட்டிலே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவயோக ஜாதகம்தான்.
தாராளமாக சொல்லலாம். தேய்பிறை சந்திரனா இருந்துச்சு அப்படின்னா டோட்டலாக முடிஞ்சிச்சு, ஜாதகம் டோட்டலாக முடிஞ்சிச்சு. சரி, இவங்க மூணு பேருமே கூடி பதினோராம் வீட்டில் இருக்கிறாங்க. நார்மலான ஜாதகம்தான். ஆமாம், அங்கே பௌர்ணமி சந்திரனாக அவர் இருக்கிறார். சூப்பர் ஜாதகம். அங்கே அவர் பௌர்ணமி சந்திரனாக இருக்கும்பொழுது சூரியன் அங்கே ஐந்தாம் வீட்டில் நீசம் பெற்றிருப்பார். நீச பங்கமும் ஏற்பட்டிருக்கும். ஏன்னா உச்ச அந்த பௌர்ணமி சந்திரனுடைய பார்வை. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக அங்கே சுக்கிரன் என்னானார், புதன் என்னானார், லக்கணாதிபதியோட நிலை என்ன, அதுக்கு ஏற்றார் போல தான் ஒட்டுமொத்த ஜாதகத்தினுடைய நிலையும் என்ன சீர்தூக்கி பார்க்கணும். அப்போனா மட்டும்தான் அந்த ஜாதகத்தில் உள்ள பலன்கள் என்ன அப்படிங்கிறத வந்து துல்லியமாக நீங்கள் அறிய முடியும். இந்த குரு சந்திரன் ரெண்டு கிரகம் சேர்ந்துருக்குது, அதனால் யோகம் இருக்கா யோகம் இல்லையா, அதனால் என்ன பலன் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, நீங்கள் முதல்ல என்ன லக்கணம், உங்களுடைய லக்கண ரீதியாக இன்னும் அடுத்த பாயிண்டை பாருங்கள், ராசி ரீதியாக அந்த கிரகம் எந்த தசாபுத்தி ரீதியாக நீங்கள் கணிக்கும் பொழுது ராசியை வச்சும் ஓரலாக பார்க்கணும். இப்போ மிதுன லக்கணத்துக்கு சந்திர தசையோ குரு தசையோ நடக்கு, ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்கன்னு சொல்லிட்டோம். அப்போ ஒன்பதாம் வீட்டில் இருந்தால் கும்பராசி, கும்பராசிக்கு இப்போ வேலை தசை நடக்கு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். மிதுன லக்கணம் ராசி கும்பம், வேலை தசை நடக்கு. வேலை யார்? ராசி கும்பராசியில் ரெண்டு கிரகம் இருக்காங்கன்னு சொல்லிட்டேன். ராசி ரீதியாக எடுத்து பார்க்கணும்னா ரெண்டு பதினொன்றாம் வீட்டுக்கு அதிபதி குரு. லக்கண ரீதியாக பார்க்க போனால் ஏழு பத்தாம் வீட்டுக்கு அதிபதி குரு. ஆனால் அவர் ரெண்டு எங்கே இருக்காங்க? ஒன்பதாம் வீட்டில் இருக்குது. அவ்வளோதான், பலன் வந்துடும். கிட்டத்தட்ட நம்ம எல்லா இதையும் சேர்த்து உங்களுக்கு குவிச்சு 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 கொண்டு வந்து சொல்லிட்டேன். இதுக்கு அடுத்து டேரெக்டாக நீங்கள் என்ன பண்ணலாம், பலனே நீங்கள் சொல்லிடலாம். ஜோதிடம் அப்படிங்கிறது வந்து இப்படித்தான் கலவைகளாக சேர்ந்து ஒன்பது கிரகம், இருபத்தேழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, இதுக்குள்ளே தான் சுற்றி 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 அடங்கி அடங்கி கும்மு குவிஞ்சி குவிஞ்சி கிடக்கும். நம்ம தான் அதை தனித்தனியாக எடுக்கும்போது பலன் தெரி தெளிவாக தெரிஞ்சுக்கும். அப்போ குருச்சந்திர யோகம் அப்படிங்கிறது வந்து லக்கண ரீதியாக பன்னெண்டு லக்கணத்துக்கும் பன்னெண்டு ராசிகள் இருக்கும்பொழுது எப்படி எப்படி பலன்கள் ஏற்படுது அப்படிங்கிறத உங்களுக்கு ஒரு ஷார்ட்டாக சொல்லியிருக்கிறேன். இதுக்கு அடுத்து அந்த சந்திரன் தேய்பிறை சந்திரனா வளர்பிறை சந்திரனா அப்படிங்கலாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் அடுத்த பலன்களுக்கு போக முடியும். சரிங்களா? அதனால் பொதுவாக கேட்டிங்க அப்படின்னா குருவும் சந்திரனும் சேர்ந்துருக்கு நல்லதா? நல்லது நல்லது இல்லை, ரெண்டு பதில் இருக்கும். லக்கணத்தை பொறுத்து மேச லக்கணம், சிம்ம லக்கணம், தனுசு லக்கணம், இந்த மாதிரி லக்கணத்துக்கு வந்து லக்கணாதிபதிக்கு அவர் நண்பராக வருவார். நல்ல ஆதிபத்தியம் வாங்கியிருப்பாங்க ரெண்டு கிரகமே. மேச லக்கணத்துக்கு நாலுக்கும் ஒன்பதுக்கும் ஆதிபத்தியம் வாங்கியிருப்பார். சிம்ம லக்கணத்துக்கு அஞ்சுக்கும் பன்னெண்டாம் வீட்டு ஆதிபத்தியம் சந்திரன் பெற்றிருந்தாலுமே சிம்ம லக்கணத்துக்கு பெரிய கெடுதல் இல்லை. குருவும் சந்திரன் இணைவது சேர்வது பார்ப்பது நல்லது தான். என்ன இந்த ப அசுப ஆதிபத்தியம் பெற்ற கோலாக அது வருது அப்படின்னு வைங்களேன். அசுபாதிபத்தியமாக என்ன, மூணாறு எட்டு பன்னெண்டுங்க. அந்த மூணாறு எட்டு பன்னெண்டாக வரக்கூடிய அந்த கிரகமானது கொஞ்சம் வளர்பிறை சந்திரனாக வந்திருந்தால் ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லது செய்யும். லக்னாதிபதிக்கு அவர் நண்பராக வந்துவார். சரிங்களா? அது எப்படி பற்றி எப்படி பார்த்தீங்க அப்படின்னா அது அது ஒரு வகையில் யோகம்தான்.
நீங்கள் அப்போல்லாம் நான் சொன்னது மாதிரி இந்த க நீசம் அப்படின்ற இடம் தான் வந்துடக்கூடாது, சரிங்களா? நீச பங்க அமைப்புக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். அதான் ஒரு ஜாதகம் ஒரு பலன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பாயிண்டை சொல்கிறோம் அப்படின்னா அதுலேருந்து ஒரு பாயிண்ட் வரும், அப்படியே தொட்டு தொட்டு பாயிண்ட் பாயிண்டாக போயிட்டே தான் இருக்கும். சரி, குருச்சந்திர யோகத்துக்கு உண்டான விளக்கம் சிம்பிளாக லிமிட்டாக கொடுத்துருக்குறேன். இதை டீட்டெயிலாக கேட்டிங்க அப்படின்னா டீட்டெயிலாக ஏதாவது குரு ஜாதகத்துக்கு ஒரு லக்கணத்துக்கு வேணால் நான் விளக்குறேன் அடுத்த வீடியோவில், சரிங்களா? எல்லா ஜாதகத்துலேயும் நீங்கள் என்னென்ன கேள்விகள் இருக்குன்னு உங்களுடைய கேள்விகளை வந்து ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்குது அப்படின்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க, உங்களுக்கு சந்தேகத்துக்கு விளக்கம் தரேன். இந்த குருச்சந்திர யோகம் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் சேர்ந்துருக்கு அப்படின்னா உங்களுடைய லக்கணம் என்ன அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. முக்கியமாக கும்ப லக்கணம், சாரி மகர லக்கணம்னு நினைக்காம மகர லக்கணத்துக்கெலாம் குருச்சந்திரன் சேர்க்கை பார்வை தொடர்பு இருக்கவே கூடாது தான். சரி, இருந்தால் என்ன செய்ய? அதுக்கு அடுத்து அடுத்த வார்த்தையும் வந்துடணும்ல. இருக்கக்கூடாதுன்னே சொல்லிட்டாரே இவர், ஆனால் இருந்தால் என்ன அப்படின்னு சொல்லவே இல்லையே. ஆஹா, என்னுடைய ஜாதகத்தில் இருக்குதே, நான் இப்படி இருக்கேனே, என்ன செய்ய அப்படின்னு. ஆமாம், நான் இவ்வளோத்தையும் சொல்லிட்டேன், இருந்தால் என்ன செய்ய, அதான கேள்வி. இப்போ நெகட்டிவான லக்கணங்களுக்கு இந்த மாதிரி குருச்சந்திர யோகம் வந்து நெகட்டிவான பலனை தரணும். அப்படிப்பட்ட ஜாதகத்துக்கு வந்து லக்கணாதிபதிகள்னு சொல்லக்கூடிய லக்கணத்திற்கு முக்கியமான தூண்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டு அதிபதிகள் வலுத்து இருக்கணுங்க. இவ்வளோ தாங்க விஷயம். வேறு ஒரு நல்ல தசை நடக்கும். இந்த குரு சந்திர தசையே நடந்தாலுமே சப்போஸ் இவங்களோட தசை வருது, எப்படி அவயோக கரகங்களாக இந்த குருவும் சந்திரனும் வந்து அவங்க ரெண்டு பேரும் இணைந்திருக்கும் பொழுது அவங்களோட திசையே வருது அப்படின்னா அவங்களோட திசையே வரும்பொழுது லக்கணாதிபதி வலுத்து இருக்கணும். இவ்வளோதான் விஷயம். சப்போஸ் லக்கணாதிபதிக்காக நல்ல திசை நடக்கும். அதான் மா நிறையா இருக்குது. நீங்கள் வந்து சேர்ந்துருந்தாலும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். என்ன டயம் நமக்கு ஓடிட்டுருக்கு அப்படி. ஏமா இப்போ உதாரணத்துக்கு சொல்லலாம், குருஞ்சந்திரன் சேர்ந்துருக்குது, அறுபது வயசுக்கு மேலே அந்த திசை வருது அப்படின்னு நினச்சி அறுபது வயசுக்கு மேலே வரக்கூடிய திசைக்கு நீங்கள் இப்போ வருத்தப்பட்டுட்டு இருக்க போகிறீங்க, சரிங்களா? நேரங்கள் காலங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம சீர்தூக்கி பார்த்தா நம்ம பலன் அறிய முடியும், சரியா? சரி, ஓகே. அடுத்த வீடியோவில் ஜோதிட ரீதியான வேறு சில பலன்களோடு உங்களை நான் சந்திக்கிறேன். வணக்கம், வாழ்க வளமுடன்.